Guru Peyarchi Palangal 2015 - 2016 நட்சத்திர பலன்கள். சித்திரை. எடுத்த காரியங்களில் தடை தாமதங்களுக்கு பிறகு வெற்றி கிட்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எதிர்பாராத வீண் விரயங்கள் உண்டாகும். நீண்ட நாள் பட்ட கடன்களால் சில சிக்கல்கள் ஏற்படும். என்றாலும் எதிர்பாராத தனவரவால் சமாளிப்பீர்கள். அவசியமென்றால் மட்டுமே வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். உடல் நலம் பிரமாதமாக அமையும். நீண்ட நாட்களாக இருந்த சோதனைகள் விலகி ஓடும். மனைவி மக்கள் சிறப்படைவார்கள். புத்திர பாக்கியம் உண்டாகும். திருமண அமைப்பு கைகூடி தடபுடலாக நடைபெறும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகும். பொருளாதார சிக்கல்கள் யாவும் குறையும். வீடு வண்டி வாகனம் வாங்கும் அமைப்பு ஏற்படும். வராத கடன்கள் வந்து சேரும். லாபம் அதிகம் அடைவீர்கள். வெளிநாட்டு தொடர்பானவற்றில் அதிக ஆதாயம் பெறுவீர்கள்.